உங்களுடைய வீடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ee தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். இன்னும் வந்து மழை சீசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து இந்த மாதிரி இந்த ee தொல்லை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த ஈக்களை பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு மேலேயும் சாப்பிட்ற இடத்துலையும் இருக்கும். இதுக்கு தீர்வு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான சொல்யூஷன் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தோம்னா ஒரு சிம்பிளான பாட்டிலை வச்சு நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஒரு சின்னதாக வந்து நம்ம வந்து ட்ராப் ஒன்று செய்யலாம். இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தட் தான். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பாத்திரமோ இல்லை பக்கெட்டோ வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பாட்டில், பக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து தண்ணி தேவைப்படும். தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 300லேருந்து ஒரு 500 ml வந்து தண்ணி தேவைப்படும். ஸோ நமக்கு வந்து பாட்டிலில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு 300லேருந்து ஒரு 500 ml தண்ணி வந்து நீங்கள் எடுத்து இந்த பக்கெட்லையோ பாத்திரத்துலையோ சேர்த்துக்கோங்க. தண்ணிக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான பொருள் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நார்மலாக இப்போ உள்ள எல்லா வீட்லையுமே இருக்கும் நாட்டு சக்கரை. இந்த நாட்டு சக்கரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈக்களை வந்து அதிகமாக வந்து ஈர்க்கும். இதை நம்ம வந்து தண்ணீர் கரைசலில் வந்து பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஈ வந்து இன்னுமே வந்து அட்ராக்ட் ஆகி அது பக்கத்தில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த 300 ml தண்ணியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா வந்து கலந்துக்கங்க. இந்த சொல்யூஷனை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சொல்யூஷனை பாட்டில் வந்து மாற்றிக்கங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா பாட்டிலில் வந்து ஹோல்ஸ் வந்து ரெடி பண்ணணும். நம்ம ஊற்றி வச்சிருக்க அந்த சொல்யூஷனில் கரெக்டாக 1 சென்டிமீட்டர்லேருந்து 2 சென்டிமீட்டர் அளவுக்கு நமக்கு வந்து அளவு வச்சு பக்கத்துலேயே வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து போடணும். பாட்டிலை சுற்றி ஒரு 4-5 ஹோல்ஸ் வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். அந்த ஹோல்ஸோட அளவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த ஈ வந்து உள்ளே போகிற அளவுக்கு நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக வந்து அந்த ஓட்டையை வந்து நம்ம வந்து போடணும். ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே நமக்கு வந்து சிம்பிளான ஒரு ட்ராப் வந்து ரெடி ஆயிரும். அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டு சக்கரை தண்ணிக்கு வந்து அதிகமாக வந்து ஈக்கள் வந்து ஈர்க்கப்படும். அதனால் அதிகமாக ஈக்கள் இருக்க இடத்துலையோ இல்லை வந்து சாப்பாடு பொருட்கள் இடத்துலையோ நம்ம வந்து இதை வைக்கும்போது அதிகமாக வந்து ஈக்கள் ஈர்க்கப்பட்டு இந்த இடத்துக்குள்ள ட்ராப்புக்குள்ள போய் மாட்டிக்கிறோம். நமக்கு வந்து ஈக்களோட தொல்லையும் இருக்காது. கண்டிப்பாக எல்லாராலையும் இந்த ட்ராப் வந்து செஞ்சிட முடியும். இது வந்து செஞ்சு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதுவும் இந்த மாதிரி ட்ரிக் தெரிஞ்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான பயனுள்ள தகவலோட சந்திப்போம்.